வணக்கம் நண்பர்களே, Maravalli Kilangu Chips எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு எப்படி செய்யறதுன்னு தெரியும். இப்போ வந்து சிப்ஸு வந்து கிழங்கு வந்து சீவி எண்ணெயில் போடுறாங்க. இப்படி தான் வந்து கம்பெனிலாம் வந்துங்க செய்வாங்க. இந்த சிப்ஸுக்குன்னு தனியாக வந்து கிழங்கு வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. மரவள்ளி கிழங்குலேயே வந்து ரெண்டு விதமான கிழங்கு இருக்குது. ஒரு கிழங்கு வந்து நம்ம வந்து அவிச்சு சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த கிழங்கு கிடையாது. இது சிப்ஸுக்குன்னு தனியாக வருது கிழங்கு. அந்த கிழங்கை வந்து தோலெல்லாம் சீவிட்டு மிஷினில் வந்து சீவி எடுத்துக்குவாங்க. நம்மளுக்கு என்ன சைஸுக்கு வேணுமோ, மெலிசாக வேணுமோ, மொத்தமாக கொஞ்சம் வேணும்னா அதுக்கு தகுந்த மாரி அச்சு அந்த பிளேடு இருக்கும், அதை மாற்றி விட்டு சீவி எடுத்துக்குவாங்க. நல்லா வந்து வெந்து வரணும். வெந்து வந்தால் தான் வந்து நல்லா பொரிஞ்சு வரும். அந்த சிப்ஸு சாப்பிட்றதுக்கும் நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க எப்படி பண்ணுறாங்க பாருங்கள், அந்த மாரியே வந்து நீங்கள் செய்யுங்க. ஏன் அதேமாரி செய்கிறாங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாது, அதனால தான் வந்து இந்தமாரி செய்கிறாங்க. ரொம்ப ஒட்டிக்கிச்சுன்னா நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு கடாமுடான்னு இருக்கும். இதுக்கு என்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள், உப்பு. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரியா இருந்தால் இந்த மிளகாய்த்தூளை வந்து கம்மி பண்ணிக்கிங்க. இதில் வந்து கொஞ்சம் பூண்டு வந்து தட்டி போட்டுக்குங்க. அப்போ தான் வந்து இது சாப்பிட்றதுக்கு நல்லா வாசனையாகவும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் செய்கிறீங்கன்னா கம்பெனியில் வந்து சிப்ஸ் எல்லாம் வந்து பூண்டுலாம் போட மாட்டாங்க. இப்போ பாருங்கள், சிப்ஸோட கலரை பாருங்கள். இப்போ வந்து சிப்ஸு வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு, நல்லா வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இந்தமாரி வரணும். அப்போ தான் வந்து சிப்ஸு வந்து சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். 10லேருந்து ஒரு 15 நிமிஷத்துலேயே வந்து இந்த சிப்ஸு வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடும். நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு வந்து பாருங்கள், சிப்ஸு வந்து எப்படி கலர் சேஞ்ச் ஆகி வந்துட்டுருக்குதுங்களா. இந்தமாரி தான் வந்து சிப்ஸு வந்து ரெடி பண்ணணும். நீங்கள் வந்து வீட்டிலே செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து கடையிலலாம் வாங்க மாட்டீங்க. நம்ம ரோட்டு ஓரத்தில் உள்ள கடைங்கள்லாம் வந்து இந்த மாதிரி தான் சிப்ஸு வந்து செய்கிறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராமே வந்து பார்த்திங்கன்னா 25 ரூபா 30 ரூபா ரேட்டுக்கு போடுறாங்க. நீங்கள் வந்து ஒரு 1 கிலோ கிழங்கு வாங்கினாலே நம்ம வீட்டிலே வந்து நம்ம செஞ்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க இந்த வேலை, ரொம்பலாம் கஷ்டம்லாம் கிடையாது. நம்ம சேனல்லாம் வந்து இந்த ஸ்நாக்ஸ்லாம் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வீடியோலாம் போட்டிருக்கிறோம், போயிட்டு பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து கடையிலே வந்து வாங்க மாட்டீங்க, எல்லாமே வந்து வீட்டிலே.